மழை நின்றது. மண் வாசனை இன்னும் காற்றில் மிதந்து கொண்டிருந்தது. கோவிலின் பக்கத்திலிருக்கும் பழங்கால நூலகம் நூற்றாண்டுகள் தூங்கியிருந்தது போல. அதன் கதவை தள்ளி திறந்தவுடன் ஓர் உலகம் உன்னை விழுங்கிக் கொண்டது. தூசித் துகள்கள் மெழுகுவர்த்தி ஒளியில் மிதந்தன. சுவரில் தொங்கிய பழைய ஓவியங்கள் மூச்சை அடக்கிக் கொண்டன. அந்த இருண்ட அறையின் நடுவே ஒரு மேஜை, அதன் மேல் நூற்றுக்கணக்கான ஓலைச்சுவடிகள். ஆனால் அவற்றில் ஒன்று மட்டும் மெல்ல மெல்ல உன்னை நோக்கி பேசுவது போல இருந்தது. அது உன்னை கூப்பிட்டது. உன் விரல்கள் அந்த ஓலை மீது படும்போது உலகத்தின் ஓசைகளெல்லாம் மௌனமாகின. மீதமிருந்தது உன் இதய துடிப்பு மட்டும். ஓலை திறக்கப்பட்டது. முதல் வரி: காலம், நீ அதை ஓட்டமாக நினைக்கிறாய், ஆனால் அது ஒரு வட்டம். அந்த எழுத்துக்களில் ஒருவித அதிர்வு இருந்தது. அது சொல்லியது, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய கூட்டம் காலத்தின் வட்டத்திலிருந்து வெளியேறிச் சென்றதாக. அவர்கள் காலை முதல் பத்து நிமிடங்களில் ஒரு ரகசியத்தை கண்டுபிடித்ததாக. அந்த பத்து நிமிடங்கள் நாள் முழுவதையும், சில நேரங்களில் வாழ்க்கையே முழுமையாக மாற்றுவதாக. நீ சிரித்து விட்டாய். பத்து நிமிடமா? அது எதை கலைக்கும்? ஆனால் ஓலை உன் சிரிப்பை அறிந்தது போல அடுத்த வரி உன் கண்களில் பட்டது. நீ இதை விளையாட்டாக நினைத்தால் காலம் உன்னை விழுங்கும். ஆனால் இதை உனது ஆவி நினைவில் வைத்துக் கொண்டால் நீ காலத்தை ஆள்வாய். மெதுவாக ஒரு மணியோசை வந்தது. அந்த ஓசை பழைய சுவரிலிருந்து, மரக்கம்புகளிலிருந்து, உன் உள்ளத்திலிருந்து வந்தது போல. அந்த ஓசை உன்னை அழைத்துச் சென்றது.
மணியோசை இன்னும் காற்றில் மிதந்து கொண்டிருந்தது. அது ஒலி அல்ல, அது ஒரு அலை. அந்த அலை உன் உள்ளத்தை தாண்டி உன் தலைக்குள் புகுந்தது. நீ கண்களை மூடினாய். உலகம் மறைந்தது. மீதமிருந்தது ஒரு பிரகாசமான பரப்பளவு, வானம் போல. ஆனால் வானமல்ல, அது உன் மூளை, அதன் சாம்ராஜ்யம். அங்கே நதிகள் ஓடின. ஆனால் அவை நீரல்ல, ஹார்மோன்கள். கார்டிசோல் என்ற ஒரு ஆறு விடியற்காலையில் விழித்தெழுந்தவுடன் ஓடத் தொடங்கியது, உன்னை விழிக்க வைப்பதற்காக, உன் உடலை தயார்படுத்துவதற்காக. டோபமைன் என்ற ஒளிரும் நீரோடை சிறிய கனவுகளை பார்த்தால் கூட நெருப்பு புள்ளிகளை ஏற்றியது. செரட்டோனின் என்ற அமைதியான ஏரி மனதில் ஒரு மென்மையான வெளிச்சம் பரவியது. ஆக்சிடோசின் உன் இதயத்தை பிணைக்கும் ஒரு அன்பு நடி. ஆனால் இந்த ஆறுகளெல்லாம் அந்த முதல் பத்து நிமிடங்களில்தான் தங்கள் பாதையை தீர்மானித்தன. அந்த நேரத்தில் நீ என்ன செய்கிறாய் என்பதுதான் அந்த நாளின் பாசறையை வரைந்தது. அதற்குப் பின் நரம்பு பாதைகள், பிரகாசமான தங்கத்தடியால் ஆன சாலைகள். ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு சிறிய செயலும் கூட அந்த சாலையில் கற்களை அடக்கிக் கொண்டே போகிறது. ஒரு நாள் அந்த சாலை உன்னை உயரத்திற்கு அழைத்துச் செல்லும், அல்லது இருண்ட பள்ளத்தாக்கிற்கே தள்ளிவிடும். நீ பார்த்தாய், உன் மூளையின் அலைகள். டெல்டா, கனவுகளின் ஆழமான கடல். தீட்டா, விடியற்காலையின் மென்மையான நதி. ஆல்ஃபா, அமைதியின் வெளிச்சம் பரவும் வயல். பீட்டா, உலகத்தின் சத்தம் குத்திக் கொண்டிருக்கும் சந்தை. அந்த ஓலைச்சுவடி சொன்னது, நீ காலை எழுந்தவுடன் இருக்கும் அலைகளைத்தான் நாள் முழுவதும் எடுத்துச் செல்லப் போகிறாய். அதை நீ தேர்ந்தெடு, இல்லையெனில் உலகம் உனக்காக தேர்ந்தெடுக்கும். அந்த நேரத்தில் ஒரு உருவம் தோன்றியது. இவன் பெயர் காவியன். சராசரி இளைஞன், கனவுகள் அதிகம், ஆனால் வாழ்க்கை அவனை பிசைந்து கொண்டே இருந்தது. அவனும் இந்த ஓலைச்சுவடியை படிக்கப் போகிறான். அவனுடைய பயணம் உன் கண்முன்னே விரியப் போகிறது. காவியன் விழித்தான். அலாரம் இன்னும் மெல்ல ஒலித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அவன் கண்கள் அதற்கு முன்பே திறந்துவிட்டது. வெளியில் வெள்ளை வெளிச்சம், இளம் காற்றின் வாசம். இன்றைய நாள் என்ன தரப்போகிறதோ என்று தெரியாமல் அவன் படுக்கையின் ஓரத்தில் அமர்ந்தான். அந்த நேரம் ஓலைச்சுவடியின் வார்த்தைகள் அவன் மனதில் ஒலித்தன. முதல் பத்து நிமிடங்கள் அவை உன் ஆன்மாவின் திசையை நிர்ணயிக்கும். அவைகளில் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு காவியம். முதல் நிமிடம், மனதின் விழிப்பு. காவியன் கண்ணை மூடினான். அவன் மூச்சை கேட்டான். நெஞ்சின் ஏற்ற இரக்கத்தை உணர்ந்தான். உலகம் இன்னும் அமைதியாக இருந்தது. அந்த அமைதியை அவன் குடித்தான். இரண்டாம் நிமிடம், நன்றி. அவன் மனதில் மெதுவாக சில வார்த்தைகள் வந்தன. நான் உயிருடன் இருக்கிறேன். எனக்கு இன்னொரு நாள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த உணர்வு அவன் உள்ளத்தில் ஒரு மென்மையான ஒளியை ஏற்றியது. மூன்றாம் நிமிடம், நோக்கம். இன்று நான் யாராக விரும்புகிறேன்? இந்த கேள்வி வானத்தில் எழுந்தது. காவியன் பதில் தேடவில்லை. பதிலே அவன் மனதில் தானாக விழுந்தது. நான் நேசம் பரப்புபவன். நான்காம் நிமிடம், உடலின் விழிப்பு. அவன் கைகளை நீட்டி தோள்களைச் சுழற்றினான். எலும்புகளின் சத்தம் கூட உயிர் மாறியது போல. ஐந்தாம் நிமிடம், கனவின் நினைவு. நேற்று இரவில் கண்ட கனவை நினைத்தான். அதில் ஒரு கதவு இருந்தது. அந்த கதவின் பக்கத்தில் ஒரு மர்மமான எழுத்து. அது இன்னும் அவனது உள்ளத்தில் எழுந்து கொண்டிருந்தது. ஆறாம் நிமிடம், அவளின் விடுதல். அவன் உள்ளத்தில் இருந்த சிறிய கோபத்தை, சில வாரங்களாக பிடித்து வைத்திருந்த வருத்தத்தை மூச்சோடு வெளியேற்றினான். ஏழாம் நிமிடம், ஆன்மாவின் வாக்குறுதி. அவன் மனதில் ஒரு உறுதி பிறந்தது. இன்றைய நாள் நான் என்னை சின்னமாக்க மாட்டேன். என் ஆன்மாவை சிறிதாக்க மாட்டேன். எட்டாம் நிமிடம், சின்ன செயல். ஒரு கண்ணாடி தண்ணீர் குடித்தான். ஆனால் அந்த தண்ணீரை ஒரு பரிசாக எடுத்தான். ஒவ்வொரு துளியும் வாழ்ச்சி. ஒன்பதாம் நிமிடம், உற்சாகத்தின் தீ. அவன் இசையை போட்டான். அது சாதாரண இசையில்லை. அது அவன் உள்ளத்தில் ஓடும் இரத்தத்துக்கு ரிதம் கொடுத்தது. பத்தாம் நிமிடம், பாதை தேர்வு. அவன் மெதுவாக கதவை திறந்தான். காலினைகளை அணிந்தான். முதல் அடியை வைத்தான். இன்று அவன் வாழப்போகும் விதத்தை அந்த அடியே தீர்மானித்தது. அந்த பத்து நிமிடங்கள் அவனை ஒரு சாதாரண நாளிலிருந்து ஒரு காவியமாக மாற்றின. ஓலைச்சுவடி மீண்டும் சொன்னது, நாள் ஒரு படகு என்றால் முதல் பத்து நிமிடங்கள்தான் அதன் பறவை விரிக்கிறது.
காவியன் வெளியே வந்தான். காவை சூரியன் அவன் முகத்தை தடவியது. ஆனால் அந்த வெப்பத்தின் பின் ஒரு குளிர்ந்த காற்று வீசியது. அது இயற்கையின் காற்றல்ல, அது மனத்தின் காற்று. அவன் நடக்கத் தொடங்கினான். ஆனால் தெருவின் ஓரங்களில் விசித்திரமான காட்சிகள். மக்கள் முகத்தில் சிரிப்பு, ஆனால் கண்களில் சோர்வு. சிரிப்பு போலியாயிருந்தது, கண்ணோட்டம் வெறுமையாயிருந்தது. ஒவ்வொருவரின் தோளின் மேல் ஒரு மெல்லிய நிழல். அந்த நிழல்கள் பேசின. நீ செய்ய முடியாது, நீ போதுமானவன் அல்ல, ஏன் முயற்சிக்கிறாய்? அது வெறும் கற்பனை இல்லை. ஓலைச்சுவடி சொன்னது, இந்த நிழல்கள் பயம், குற்ற உணர்வு, ஒப்பீடு, அவை எல்லாம் மனத்தின் மாயம். ஆனால் அவற்றை உண்மையென நம்பினால் அவை உன் உலகமே ஆகிவிடும். காவியன் முன்னே சென்றான். ஒரு சுவற்றில் ஒரு பழைய கண்ணாடி தொங்கியது. அவன் அதில் தன்னை பார்த்தான். ஆனால் பிரதிபலிப்பு அவன் முகத்தை காட்டவில்லை. அவன் சிந்தனைகள்தான் பிரதிபலித்தன. அதில் சில பிரகாசமானவை, அன்பு, ஆர்வம், கனவு. ஆனால் சில கருமையானவை, அச்சம், கோபம், குற்ற உணர்வு. அந்த நேரத்தில் ஒரு குரல் கேட்டது. அது அவனுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வந்தது. நீ எதை பார்க்கிறாய் என்பதை நீ தேர்ந்தெடுக்க முடியும். கருப்பை நீக்கினால் வெளிச்சம் பானாக வரும். அவன் முன்னேறிய போது திடீரென்று ஒரு மாய நகரம் தோன்றியது. கட்டிடங்கள் வானத்தை எட்டியிருந்தன. ஆனால் சுவர்களெல்லாம் வெளிச்சத்தால் ஆனவை. இந்த நகரத்தின் பெயர் மனப்போர்க்களம். இங்கே அவன் சந்திக்கப் போகும் எதிரிகள் அவனுடைய வாழ்க்கையின் வெளிப்புறம் அல்ல, உள்ளம். போராட்டம் தொடங்கப் போகிறது. ஆனால் இது ஆயுதங்களால் அல்ல, சிந்தனைகளால். மெதுவாக காவியன் அந்த நகரின் மையத்திற்கு சென்றான். அங்கு அவனுக்கு முன் வந்தது முதல் எதிரி, அவன் சொந்த சந்தேகம்.
மனப்போர்க்களத்தின் நடுவே காவியன் நின்றான். வானம் கருமேகங்களால் மூடப்பட்டிருந்தது. ஒளி வரவில்லை. ஆனால் எங்கோ இருந்து ஒரு குளிர்பார்வை அவனை குத்தியது. அந்த நேரத்தில் மெல்லிய புகை போல ஒன்று அவன் முன்னே உருவெடுத்தது. முதலில் அது வடிவமில்லாமல் இருந்தது. ஆனால் சில வினாடிகளில் அது ஒரு உயிராக மாறியது. அதன் கண்கள் ஆழ்ந்த கிணற்றைப் போல முடிவில்லாதவை. குரல் நெடிய மழையிரவின் சத்தம் போல. நீ இதுவரை வந்தது சாமான்யம்தான். ஆனால் அடுத்த அடி அது உனக்கு சாத்தியமில்லை. காவியன் அதன் பெயரை உணர்ந்தான். சந்தேகம். சந்தேகம் அவனின் முகத்திற்கு நெருக்கமாக வந்து காலத்தின் ஓசையாய் சொன்னது. நீ போதுமானவன் அல்ல. நீ தவறு செய்வாய். நீ தோல்வி அடைவாய். அந்த வார்த்தைகள் ஒரு அசாதாரண சக்தி போல அவனின் மார்பில் எடையை வைத்தது. கால்கள் கனமானது. மனம் தடுமாறியது. ஓலைச்சுவடியின் ஒரு வரி நினைவில் வந்தது. சந்தேகத்துடன் சண்டையிட வேண்டாம். அதை கேட்கவும் வேண்டாம். அதை பார்த்துவிடு. காவியன் கண்ணை மூடி மூச்சை ஆழமாக எடுத்தான். அவன் மனதில் ஒரு தீப்பொறி எரிந்தது. அவன் சந்தேகத்தை நேராகப் பார்த்தான். நான் உன்னை அறிந்திருக்கிறேன்.
நீ என் குரல் இல்லை, நீ என் பாதையின் நிழல் மட்டுமே. அந்த வார்த்தைகள் சொன்னவுடன் சந்தேகத்தின் உருவம் உடைந்து மெல்லிய புகையாய் காற்றில் கரைந்தது. வானம் சிறிது வெளிச்சம் பெற்றது. ஆனால் காவியன் அறிவான், இது ஒரு போர் மட்டுமே. மற்ற எதிரிகள் இன்னும் லர்க்கிங். தூரத்தில் ஒரு கருப்பு ஆடை அணிந்த இரண்டாவது உருவம் தோன்றியது. அதுதான் பயம்.
மனப்போர்க்களத்தின் காற்று திடீரென்று குளிர்ந்தது. அந்த குளிர் எலும்புக்குள் புகுந்தது. வானம் இருண்டது. வெளிச்சம் முழுவதும் மறைந்தது. அங்கே தூரத்தில் மெதுவாக கருப்பு ஆடை அணிந்த உருவம் நடந்து வந்தது. அவனது ஒவ்வொரு அடியும் நிலத்தின் மேல் பனி பரப்பியது. பாதங்கள் மட்டுமல்ல, காவியனின் நரம்புகளிலும் பனி ஓட ஆரம்பித்தது. அது அருகில் வந்ததும் குரல் பனியில் உடையும் கண்ணாடி போல ஒலித்தது. நான் தான் பயம். நான் உன்னை நகராமல் நிறுத்துவேன். நான் உன் கனவுகளை உறையச் செய்வேன். காவியனின் உள்ளம் நடுங்கியது. கைகள் சற்றே நடுங்கின. மூச்சு சுருங்கியது. பயம் அவனது சுற்றிலும் சுற்றி நடக்கத் தொடங்கியது. ஒவ்வொரு சுற்றும் அவனது மார்பின் மீது இன்னொரு பனிக்கட்டியை வைத்து வந்தது. என்ன ஆகும் தவறானால்? அவர்களெல்லாம் உன்னை நையாண்டி செய்தால்? வார்த்தைகள் மட்டுமல்ல, அவை படங்களாக மாறின. அவன் தோல்வியடைந்த தருணங்கள், அவன் அவமானப்பட்ட தருணங்கள். ஆனால் பனியின் நடுவே ஓலைச்சுவடியின் ஒரு வரி அவனது மனதில் எழுந்தது. பயம் உன்னை தடுத்து நிறுத்தாது. நீ அதை தாங்கிக் கொண்டால் மட்டுமே அது உறையும். அதை பார்க்க, அதன் வழியாக நடந்துவிடு. காவியன் கண்களை மூடியான். மூச்சை ஆழமாக இழுத்தான். அவன் மனதில் ஒரு தீ உருவானது. அது சிறிய தீப்பொறிதான், ஆனால் பனியை உருக்கக்கூடியது. அவன் பயத்தின் கண்களில் பார்த்தான். நீ இருக்கிறாய், சரி, ஆனால் என் கால்கள் நிற்காது. அவன் ஒரு அடியை வைத்தான். பனியின் மேல் விரிசல்கள் தோன்றின. இன்னொரு அடி, பனி உடைந்தது. மூன்றாவது அடி, பயம் பனித்தூளாக காற்றில் பறந்தது. வானம் மீண்டும் வெளிச்சம் பெற்றது. ஆனால் இந்த முறை அந்த வெளிச்சத்தில் ஒரு பொன்னிறக் கதிர். அது காவியனின் முகத்தில் விழுந்தது. அவன் உள்ளம் இலகுவானது. ஆனால் தொலைவில் மூன்றாவது எதிரி எழுந்தான். அவன் உருவம் விசித்திரம், ஒரு கண்ணாடி போல, ஆனால் அதன் மேல் ஒப்பீடுகளின் பிரதிபலிப்பு.
வானம் இப்போது அமைதியாக இருந்தாலும் காவியனுக்கு அந்த அமைதி போலியாகவே தோன்றியது. அவன் முன்னே நடந்தான். அந்த நேரத்தில் தெருவின் நடுவில் உயரமான ஒரு கண்ணாடி நின்றிருந்தது. சுற்றிலும் சுவர்கள் எதுவும் இல்லை. ஆனால் இந்த கண்ணாடி மட்டும் அங்கு மர்மமாக பிரகாசித்தது.
அவன் அருகே சென்றதும் கண்ணாடி அதிர்ந்தது. அதில் முதலில் அவனது முகம் தெரிந்தது. பின்னர் அந்த முகம் மாறத் தொடங்கியது. பக்கத்தில் இன்னொருவர் தோன்றினார். அவர் பலமாக இருந்தார், உயரமாக இருந்தார், அழகாக இருந்தார். அவரின் சாதனைகள் வானத்தில் எழுதப்பட்டிருந்தன. பார், கண்ணாடி கிசுகிசுத்தது. அவர் உன்னை விட சிறந்தவன். நீ அவரைப் போல இருக்க முடியாது. காவியன் விலக முயன்றான். ஆனால் கண்ணாடி சுழன்று இன்னொருவரின் முகத்தைக் காட்டியது. அவர் சிரித்துக் கொண்டிருந்தார். வெற்றியால் சூழப்பட்டிருந்தார். நீ வயதுக்குள் எதை செய்தாய்? வார்த்தைகள் மட்டுமல்ல, அவை அவனது உள்ளத்தில் ஓசையாய் பட்டு எரிந்தன. மெல்ல அவனது உள்ளம் சுருங்கியது. மனதில் ஒரு சிறிய குரல், நான் போதுமானவனல்ல. அந்த நேரத்தில் ஓலைச்சுவடியின் வார்த்தைகள் மெதுவாக மனதில் மின்னின. ஒப்பீடு என்பது உன் பாதையை திருடும் திருடன். அது உன்னை மற்றவர்களின் பாதையில் இழுத்துச் செல்கிறது. ஆனால் உன் பாதை உன்னுடையது மட்டுமே. காவியன் ஆழ்ந்த மூச்சை விட்டான். அவன் கண்ணாடியை நேராகப் பார்த்தான். நான் உன்னை கேட்க மாட்டேன். நான் என் பாதையில் நடப்பேன். அவன் கைகளை கண்ணாடியின் மேல் வைத்தான். அது பனி போல் குளிர்ந்தது. ஆனால் அவன் உள்ளத்தின் வெப்பம் அதை பிளந்தது. ஒரு பெரும் சத்தத்துடன் கண்ணாடி நொறுங்கி ஆயிரம் சிறிய ஒளித்துகள்களாய் காற்றில் பறந்தது. மனப்போர்க்களம் மீண்டும் அமைதியானது. ஆனால் இந்த முறை அந்த அமைதியில் ஒரு இசை இருந்தது. அவன் உள்ளத்திலிருந்து எழுந்த ஒரு நம்பிக்கையின் மெலோடி. தொலைவில் அடுத்த எதிரி கருப்பு மேகங்களின் நடுவே தோன்றியது. அது குற்றமுணர்வு. அது பழைய நினைவுகளை காயங்களாக எடுத்து வந்து காவியனின் உள்ளத்தில் உதர செய்யும் சக்தி உடையது.
மனப்போர்க்களத்தில் வானம் மீண்டும் கரிந்தது. இந்த முறை இடியும் மின்னலும் இல்லாமல் ஒரு கனமான அடர்ந்த அமைதி மட்டும். அந்த அமைதியிலிருந்து ஒரு அடர்ந்த பனிமூட்டம் கிரால் வந்தது. பனியின் நடுவே ஒரு உருவம் மெல்லிய மெலிந்த ஆனாலும் மிக கனமான சுமையை தூக்கிக் கொண்டது போல நடந்தது. அவன் கண்கள் காவியனை பார்த்ததும் அதிலிருந்து நேராக ஒரு காய்ச்சும் துளி விழுந்தது. ஆனால் அது கண்ணீர் அல்ல, அது நினைவுகள். நான் தான் குற்ற உணர்வு. குரல் மிகவும் மெதுவானது. ஆனால் ஒவ்வொரு சொல்லும் கல்லாக மனத்தில் விழுந்தது. நினைவிருக்கிறதா அந்த நாளில் நீ தவறு செய்ததை? அவர்களுக்கு நீ சொன்ன அந்த வார்த்தைகளை, நீ செய்த அந்த தவறான முடிவை, அந்த பாதிப்புகள் இன்னும் இருக்கும். காவியனின் மார்பு திடீரென்று கனமானது. கைகளும் கால்களும் சங்கிலிகளால் கட்டப்பட்டது போல் உணர்ந்தான். ஒவ்வொரு சங்கிலியிலும் ஒரு பெயர், ஒரு முகம், ஒரு சம்பவம். அவன் வருத்தப்பட்ட தருணங்கள், அவன் செய்யாமல் இருக்க வேண்டிய தவறுகள். அந்த சங்கிலிகள் அவனை தரையில் இழுத்தன. மனம் சொன்னது, நீ இதை தாங்கிதான் வாழ வேண்டும். மன்னிப்பு உனக்கு கிடையாது. அந்த நேரத்தில் ஓலைச்சுவடியின் வார்த்தைகள் மெதுவாக நினைவுக்கு வந்தது.
குற்ற உணர்வு உன்னை கடந்த காலத்தில் பிணைக்கும். அதை உடைக்கும் திறவு மன்னிப்பு. மற்றவர்களை மட்டுமல்ல, உன்னையும். காவியன் கண்களை மூடினான். அவன் அந்த நினைவுகளை ஒன்றொன்றாக பார்த்தான். ஒவ்வொன்றிற்கும் மெதுவாக சொன்னான். ஆம், அது நடந்தது. ஆம், அது வலித்தது. ஆனால் நான் அதை கற்றுக்கொண்டேன். நான் என்னை மன்னிக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தைக்கும் சங்கிலி ஒன்று உடைந்தது. அதன் சத்தம் மலைச்சரிவில் விழும் கற்கள் போல் ஒலித்தது. இறுதி சங்கிலி உடைந்தபோது அவன் எழுந்தான். மார்பு இலகுவாக, பார்வை தெளிவாக. பனிமூட்டம் கரைந்தது. வானத்தில் ஒரு சின்ன வெளிச்சம் தோன்றியது. ஆனால் அந்த வெளிச்சத்தின் கீழ் புதிய எதிரி, சோர்வு, மெதுவாக அருகே வந்தது. அது எந்த தாக்குதலும் செய்யாது. ஆனால் உன்னை நிறுத்தும் சக்தி அதற்கு உண்டு.
குற்ற உணர்வின் சங்கிலிகளை உடைத்த காவியன் மீண்டும் முன்னே நகர்ந்தான். ஆனால் இப்போது அவனது அடிகள் கனமாகின. மனம் தெளிவாக இருந்தாலும் உடலும் ஆவியும் தளர்ந்தது. அவன் பாதம் வைத்த நிலம் மணற்பரப்பாக மாறியது. ஒவ்வொரு அடியிலும் மணல் அவன் கால்களை இழுத்தது. வானம் வெண்மையான மூட்டத்தில் மூடப்பட்டது. அதில் எந்த வெளிச்சமும் இல்லை, எந்த நிழலும் இல்லை. மனப்போர்க்களத்தின் எல்லை கூட காணாமல் போய்விட்டது. தொலைவில் ஒரு உருவம் மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அது ஒருபோதும் முழுமையாக முன்னேறவில்லை. அதன் முகத்தில் உணர்ச்சி எதுவும் இல்லை. குரல் மட்டும் காற்றில் பரவியது. நான் தான் சோர்வு. நீ எவ்வளவு வலிமையானவன் ஆனாலும் நான் உன்னை மெதுவாக நிறுத்திவிடுவேன் என்று அது கூறியது. காவியனின் மார்பு சுருங்கியது. உள்ளத்தில் சிறிய சிந்தனை. இது போதுமானது. இனி ஓய்வெடுக்கலாம், நாளை பார்த்து கொள்ளலாம். ஆனால் சோர்வு ஓய்வை மட்டுமல்ல, அவன் கனவுகளையும் சிதைக்க விரும்பியது. அவன் அசையாமல் இருந்தால் இந்த மணற்பரப்பு அவனை முழுவதும் விழுங்கும். அந்த நேரத்தில் ஓலைச் சுவடியின் வார்த்தைகள் மனதில் தோன்றின. சோர்வு உன் உடலின் சத்தம், ஆனால் மனம் கேட்கும் போது அது வலிமையாகிறது. ஓய்வு என்பது நிறுத்தமல்ல, அது புதுப்பிப்பு. நிற்காமல் மெதுவாக, ஆனால் முன்னேறிக்கொள். காவியன் ஆழ்ந்த மூச்சு விட்டான். அவன் தன்னிடம் சொன்னான், நான் நிற்க மாட்டேன், ஆனால் நான் சுவாசிக்கிறேன். ஒவ்வொரு அடியும் சிறியதாக இருந்தாலும் அது எனது முன்னேற்றமே. அவன் தனது வேகத்தை குறைத்தான். அவன் மணலின் மேல் அடிகளை லேசாக வைத்தான். மெல்ல மணல் அவனை இழுக்கும் சக்தி குறைந்தது. ஒவ்வொரு சிறிய அடியும் வானத்தில் சிறிய வெளிச்சங்களை திறந்தது. சோர்வு அவனை நிறுத்த முடியாமல் தொலைவில் மறைந்தது. அந்த வெளிச்சத்தின் வழியாக இறுதி எதிரி தோன்றியது. அவன் முகம் விசித்திரம். அது காவியனின் முகம். ஆனால் அந்த முகம் குளிர்ச்சியாக சந்தேகத்துடன் பார்த்தது. அவன் பெயர் சுய சந்தேகம்.
மணற்பரப்பைக் கடந்து சோர்வை பின்விட்டு காவியன் முன்னேறினான். ஆனால் இப்போது அவன் முன் நிற்கும் எதிரி முன்பே சந்தித்த அனைவரையும் விட வேறுபட்டவன்.
அவன் முகம் அதே காவியனின் முகம். ஆனால் கண்களில் ஒரு குளிர், சிரிப்பில் ஒரு எள்ளல். நான் தான் நீ, அவன் சொன்னான். அல்ல, நீ நினைக்கும் நீ அல்ல. நான் உன் சந்தேகம். நீ வெற்றி பெறுவாய் என்று சொல்கிறாய், ஆனால் உண்மையில் நம்புகிறாயா? ஒவ்வொரு வார்த்தையும் மனதில் ஏற்கனவே புதைந்து கிடக்கும் அந்த சிறிய சந்தேகத்தை கிளறியது. நீ தோல்வி அடைந்தால் என்ன ஆகும்? நீ போதுமான வலிமை இல்லை என்றால், மற்றவர்கள் உன்னை பார்த்து சிரித்தால். காவியன் முன்னேற முயன்றான். ஆனால் அந்த மற்ற காவியன் அவனின் நடையை நிழல் போல தடுத்தான். அவன் நகர்ந்தால் நிழலும் நகர்ந்தது. அவன் தப்பிக்க முடியவில்லை. ஏனெனில் இது வெளி எதிரி அல்ல, இது அவன் உள்ளத்தில் பிறந்த ஒன்று. அந்த நேரத்தில் ஓலைச்சுவடியின் கடைசி வரிகள் அவனது மனதில் முழங்கின. சுய சந்தேகம் உன் உள்ளத்தின் இருளில் உருவாகிறது. அதை அழிக்க முடியாது, ஆனால் அதை தாண்டிச் செல்ல முடியும். நம்பிக்கை என்பது சந்தேகத்தின் இல்லாமை அல்ல, அதன் நடுவே நடப்பதற்கான துணிச்சல். காவியன் கண்களை மூடினான். அவன் தனது இதயத்தின் துடிப்பைக் கேட்டான். அது மெதுவாக ஆனாலும் உறுதியானது. அவன் நிழலை நோக்கி சொன்னான், நீ என்னுடன் வரலாம், ஆனால் நீ என்னை நிறுத்த முடியாது. அவன் முன்னேறினான். சுய சந்தேகத்தின் உருவம் மங்கியது. இறுதியில் அது ஒரு சாதாரண நிழலாகி அவனின் பின்னால் விழுந்தது. வானம் முழுவதும் திறந்தது. மனப்போர்க்களத்தின் எல்லைகள் கரைந்தன. அவன் ஒரு பசுமையான பள்ளத்தாக்கில் நின்றான். காற்று சுத்தமாக, சூரியன் வெப்பமாக. அவன் பாதையில் காத்திருந்த அந்த பழைய ஓலைச்சுவடி இப்போது பிரகாசித்து ஒரே வரியைக் காட்டியது. நீ வென்றாய், ஏனெனில் நீ போராடினாய், நீ முன்னேறினாய் மற்றும் நீ உன்னை தழுவிக்கொண்டாய். இதுவே காவியனின் மனப்போர் பயணம் முடிவடையும் தருணம். ஆனால் வாழ்க்கையின் பாதையில் இந்த பத்து எதிரிகள் மீண்டும் தோன்றுவார்கள். ஏனெனில் மனப்போர் ஒருமுறை வெல்லப்படுவதல்ல, அது தினமும் நடைபெறும் பயணம்.